Om Sairam. என் அன்பு குழந்தையே, விரைவில் ஒரு புதிய அத்தியாயம் நடைபெறப் போகிறது. ஒரு புது நல்ல வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்லப் போகிறேன் இந்த சாயப்பா. வருடக்கணக்காக நீ கூனி குறுகி புழுங்கி தவித்து அனுபவித்து வரும் மனவேதனைகள், துயரங்கள், துக்கங்கள், மனவலிகள், அவமானங்கள், அசிங்கங்கள் மற்றும் வருடக்கணக்காக தினமும் நேரம் காலம் அறியாமல் என்னிடம் பல மணி நேரம் கதறி அழுது வேண்டியது எல்லாம் எப்படி வீணாக போய்விடும் சொல் பார்க்கலாம். செல்வமே, ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை உண்டு என்பதை உனக்கு தெரியாதா? இதற்கிடையில் உனக்கு தடங்கல்கள், தடுமாற்றங்கள், பரிதவிப்புகள் உனக்கு வந்திருந்தாலும் அவையெல்லாம் என் பாதுகாப்புத்தோடு தான் உனக்கு நடந்தன. உனக்கான ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியை பெற நீ தயாராக இரு. நீ வேண்டியது உனக்கு கிடைக்கும். உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. கஷ்டம் தரும் நிலைகளை எல்லாம் உடைத்து சுக்கு நூறாக தகர்த்து எறிந்து உன்னை புதிதாக தோன்ற வைப்பேன். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீ நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர் சொல்லும் உனக்குத்தான் இன்னும் நம்மை உயிர்ப்போடு ஓட வைக்கிறது. நீ நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர் சொல்லும் வாக்குத்தான் இன்னும் உன்னை உயிர்ப்போடு ஓட வைக்கிறது. திரும்ப திரும்ப இதை கேட்டுப்பார், எவ்வளவு நன்றாக இருக்கிறது என்று. தங்கமே, நீ விரும்பும் விஷயம் ஒன்றே ஒன்றுதான். கஷ்டங்கள் காணாமல் போய்விடும், அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும் என்று. தங்கமே, நான் விரும்பும் விஷயமும் ஒன்றுதான். என் பிள்ளைக்கானது நடந்தே தீர வேண்டும் என்று. என் மீது பூரணமான பக்தி. இந்த பக்தி பூரணமாக என் மீது இருந்தால் நம்பிக்கை வரும், பொறுமை வரும், எல்லாம் சாயப்பா அனுமதிப்பது என்று அறிவு வரும். பிறகு அனைத்தும் நன்மையாகவே முடியும். உன் பல நாள் துக்கத்திற்கு ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாகப் போகிறது. நீ நினைத்தபடி அனைத்தையும் நடத்தி தரப்போகிறேன். எதற்காகவும் கலங்கக்கூடாது. நீ என்னை விரும்பினால் நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். பல காயங்களுக்கு கண்ணீர் தானே மருந்து, சில காயங்களுக்கு பிரிவுதானே மருந்து. எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி மட்டும்தான், மௌனம் மட்டும்தான். உன் வாயை கிளற வைக்க பார்ப்பார்கள். ஏன்னா நீ செய்யும் செயல் அனைத்தும் சரியாக இருக்கும். ஆனால் உன் அமைதியை கிளறச் செய்வார்கள். நீ புன்னகைத்து விட்டு போவது ஒரு சிலருக்கு பிடிக்காது.
உன் வாயை கிளறி உன் வாயிலிருந்து ஆவேசமாக ஏதாவது வர வேண்டுமென்று ஆவலோடு காத்திருப்பார்கள். வேண்டாம் தங்கமே, சிறந்த மருந்து அமைதி மட்டும்தான். உனக்கொருவர் வாயை திறக்காதே, அமைதியாக இரு என்று ஒரு சிலர் சொல்வார்கள். அது நான் அனுப்பி வைத்த நபர். தங்கமே, பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன். இந்த உலகில் யாரென்று எனக்கு இல்லை என்று நீ நினைக்கிறாய். பல மாற்றங்களை நான் தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் சரி செய்ய வேண்டியது, உன் வாழ்க்கையை முழுவதுமாக சரி செய்ய வேண்டியது என் கடமைதான். இனி உனக்கு நன்மைகள் மட்டும்தான் நடக்கப் போகிறது. ஏதோ ஒன்றிற்காக உன்னை சாயப்பா காக்க வைக்கிறார் என்றால் அதில் 1000 நன்மைகளையும் சந்தோஷங்களையும் தருவதற்காகவே இருக்கும். இதை உணர்ந்து பொறுமையாக இரு. உன் சாயப்பா எது கொடுத்தாலும் அது சிறந்ததாகவே இருக்கும் என்று நினைத்துக்கொள். தங்கமே, நீ உன் எண்ணங்களை மட்டும் உயரத்தில் வைத்துக்கொள். அப்போதான் சிறு சிறு சந்தர்ப்பங்கள் கூட தெளிவாக தெரியும். உனக்கு ஒரே குறிக்கோள், எல்லையில்லாத ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்ச உறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான பாதை. இவற்றில் நீ பயணித்தால் வெற்றி உனக்கு கிடைக்காமலா போய்விடும்? உன் நேர்மையை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கடமையை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்யும் வேலையை சரிவர செய்து கொண்டிருக்கிறாய். சுணக்கம் இல்லாமல் செய்கிறாய். ஏன் அதிகமாகத்தான் செய்கிறாய். தங்கமே, உன் சாயப்பா இன்று இந்த மங்களகரமான நாளில் என் பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து உனக்கு இன்று நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும் என்று சத்திய வாக்கு அளிக்கிறேன். இனியும் நல்லதுதான் நடக்கும். பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் மட்டும்தான் குழந்தையே தோல்வி என்று வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போட்டுவிடு. வெற்றி உன் காலடியில் நிச்சயம். ஆனந்தமாக இருப்பாய், செல்வச் செழிப்போடு இருப்பாய். என் முழு மனதோடு உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என் தங்கமே, நீ மற்றவர்களிடம் உண்மையான அன்போடு இரு. அதற்கு தகுதியானவர்கள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். வாழ்வில் பக்குவப்பட்ட மனமும் மரத்து போன மனமும் எந்த உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லையே. நிகழ்காலத்தில் இப்போ இருக்கிற காலத்தில் ஆசையே இல்லாதவர்கள் மட்டுமே மிக அதிக சந்தோஷத்தோடு வாழ்கிறார்கள். எங்கு தகுந்த அதற்குரிய காரணங்கள் இருக்கிறதோ அங்கேதான் அதற்கான விளைவுகளும் காணப்படும். தெரிஞ்சுக்கோ. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனிதனால் நடக்கக்கூடிய விளைவுகளை ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அவற்றினுடைய மூல காரணத்தை அறிந்து அதை மாற்ற முடியும். கால நேரத்தால் நீ தொலைத்த ஒன்று மீண்டும் உனக்கு கிடைத்துவிட்டால் கண்டிப்பாக அது உனக்கென்று உனக்கு மட்டுமே உரித்தான ஒன்றாக உனக்காகவே படைக்கப்பட்டதாக இருக்கும்.
தன்னையே கொளுத்த போகும் பெட்டியில்தான் படுத்திருக்கிறது தீக்குச்சி. அதுபோல்தான் உன்னில் சிலரின் வாழ்வும் அப்படித்தான். விழுவதும் எழுவதும் உனக்கு பெரிதல்ல தங்கமே. விழுந்தாலும் நீ எழுந்து விடுவாய் உதயமாகும் சூரியனைப் போல. நீ விழுந்து போனாலும் உன்னை தூக்கிவிட யாரும் வேண்டாம். உன்னுள்ளேயே ஒருவன் இருக்கிறான், அவன்தான் தன்னம்பிக்கை. இன்னொருவன் இருக்கிறான், உன் சாயப்பா. உன் சாயப்பா அறிவுரையை கேட்கும் இன்றைய நல்ல நாளில் உண்மையான அன்பு உனக்கு கிடைத்து ஆனந்தப்படுவாய். அதிர்ஷ்டம் கிடைக்கும். உன் பிரார்த்தனை நிறைவேறும். யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும் தங்கமே. செல்வமே, நீ கனவு எப்படி காண்பிக்கின்றாயோ, உன் கனவில் எப்படி நல்லது நினைக்கின்றாயோ அது அதுபடியாகவே நடக்கும். என்னை மனதார நினைக்கிறாய் தானே? நீ எங்கே இருந்தாலும் உன்னிடத்தில் அப்போது நான் இருப்பேன். உன்னுடைய வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அதற்கான அறிகுறியை நீயே அறிந்து கொள்வாய். உன்னை நேரில் சந்தித்து ஆசையும் கொடுக்கப் போகிறேன், பெற்றுக்கொள்ளப் போகிறாய். உன் கனவில் ஒளியாய் வந்தாவது காட்சி அளிக்கப் போகிறேன். உன் கர்ம வினைகள் கழியப் போகிறது. உன் வெற்றி என்ற மகிழ்ச்சி பாதையில் அடியெடுத்து வைத்து விட்டாய். இனி நடப்பது எல்லாம் சந்தோஷமாக நல்லதாக நடக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம், கொண்டாட்டம், கும்மாளம், பரவசம், வெற்றி, பரிமாற்றம், நல்ல கண்ணோட்டம், நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், ஈகை, இரக்கம் என உன்னிடம் உனக்குள்ளேயே வரத் தொடங்கிவிடும். எத்தனை நிகழ்வுகள் பார், எத்தனை பரிமாற்றங்கள் பார், எத்தனை நல்லது உனக்கு கிடைக்கப் போகிறது என்று பார். நான் உன்னை படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் உயர்த்துவதற்காகவே, உன்னை கூட்டிச் செல்வதற்காகத்தான் இந்த பதிவை தந்தேன். இனி நடக்கப் போகும் உன் ஆனந்த வாழ்க்கையை மட்டும் பார். இன்னும் நீ தீவிரமாக என் மீது அன்பை காட்டுவாய், பக்தியை காட்டுவாய், பாசத்தை காட்டுவாய். என் சாயப்பா இருக்க எனக்கென்ன பயம் என்று உரத்த குரலில் கூப்பிடுவாய், அனைவரிடமும் சொல்லுவாய், நம்ப வைப்பாய். ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.